எல்லாருமே வந்து மறாவது நாளே தாலி கட்டிக்கிறாங்க, தாலி வந்து அவுத்துக்கிறாங்க. அதுக்கு ஆனால் வந்து அது முறைப்படி பார்த்தா 16 நாட்கள் கழிச்சு தான் வந்து அந்த தாலியை வந்து ரிமூவ் பண்ணுவாங்க. திருநங்கைகளை பொறுத்த வரைக்கும் நித்திய சுமங்கலி. திருநங்கைகளுக்கு வந்து கட்ட கட்ட தாலி வைக்க வைக்க பொட்டு. ஆனால் கூத்தாண்டவரை வந்து தன்னோட புருஷனா மனசுல நினைச்சதுனால அந்த 16 நாட்களுக்கு பூ இல்லாம பொட்டு இல்லாம வெள்ளை புடவையோடு நாங்க எல்லாருமே இருப்போம். புருஷன்றதை விட எங்க எல்லாருக்குமே குலதெய்வம். எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வருவோம். பட் கூத்தாண்டவர் கோயிலுக்கு போனோம்னா எல்லைக்கு அடங்காத ஒரு மகிழ்ச்சி இருக்கும். கூத்தாண்டவர் கோயிலை பொறுத்த வரைக்கும் திருநங்கைகள் மட்டுமே வந்து தாலி கட்டி அந்த பூஜைகள் பண்ணலை. சாதாரண ஒரு ஆணும் பெண்ணும் கூட வராங்க, சின்ன சின்ன குழந்தைகள் கூட வருது. நீங்கள் எப்போ பார்த்தாலுமே வந்து கூத்தாண்டவர் கோயிலுக்கு போனீங்கன்னா கருவறையில் பார்த்தீங்கன்னா கூத்தாண்டவருடைய தலை மட்டும்தான் இருக்கும். ஒரு ஊஞ்சல் இருக்கும், அந்த ஊஞ்சலில் அவரோட தலை மட்டும் இருக்கும். நல்லா பூவில் வாசனையான பூக்கள்லாம் போட்டு இருப்பாங்க. நல்லா இருக்கும் கோவில். அந்த திருவிழா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேருந்து ஒவ்வொரு உறுப்புகளும் அவருக்கு வரும். கை ஒரு ஊர்லேருந்து, கால் ஒரு ஊர், இது எல்லாமே வரும். இது அனைத்தையுமே ஒன்று சேர்த்து தேரில் அவரை உட்கார வச்சு அனைத்து உருவங்களே வச்சு தான் அன்னைக்கு ஒரு நாள் தான் அந்த ரதமில் வந்து இது அனைத்துமே வரும்.
இறைத்தேடி நேயர்களுக்கு வணக்கம். உலகத்தில் இருக்க எல்லா திருநங்கையும் வந்து கும்பிடக்கூடிய ஒரு கடவுள்னு பார்த்தீங்கன்னா அவர் தான் கூத்தாண்டவர். அவருடைய வரலாறை பற்றி சொல்கிறதுக்காக தான் இன்றைக்கி நம்மளோட இணைந்திருக்கிறார் திருநங்கை mantra அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
தமிழகத்தை தாண்டி உலகத்தில் இருக்க எல்லா திருநங்கைகளும் வந்து கும்பிடக்கூடிய ஒரு கடவுள்னு பார்த்தீங்கன்னா நம்ம கூத்தாண்டவர் அவர்கள். அவர் யார், அவருடைய வரலாறை பற்றி சொல்லுங்கள்.
கூத்தாண்டவரோட வரலாறு பற்றி கேட்டிங்கன்னா, அதாவது அர்ஜுனருக்கும் நாகக்கன்னிக்கும் பிறந்தவர் தான் வந்து கூத்தாண்டவர். கூத்தாண்டவர்னா அரவான் அவரோட பேர். அவர் வந்துட்டு ஒரு போருக்காக வந்து ஒரு ஆண்மகனை வந்து பலி கொடுக்கணும்னு சொல்லி தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் வந்து ஒரு போர், ஒரு யுத்தம் நடக்கும். அந்த யுத்தத்தில் வந்து நம்ம வெற்றி பெறணுன்றதுக்காக கேட்கும்போது அப்போ வந்து சிவபெருமானும் விஷ்ணு அப்புறம் அந்த பிரம்மர் இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஒரு வரத்தை கொடுப்பாங்க. இந்த போரில் வந்து நீங்கள் வெற்றி பெறணும்னா ஒரு வீரமுள்ள ஒரு ஆண்மகனை வந்து இந்த போருக்கு பலி கொடுத்தால் இந்த போரில் வந்து தேவர்கள் வந்து வெற்றி அடையலாம்னு சொல்லி கொடுப்பாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த ஒரு ஆண்மகனை தேடி இந்த போருக்கு பலி கொடுக்கறதுக்காக 64 லட்சணம் பொருந்திய சாமுத்திரிகா லட்சணத்தில் உள்ள ஒரு ஆண்மகனை வந்து பலி கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ இவங்க வந்து ஊரெல்லாம் தேடும்போது அந்த மாதிரியான ஒரு இதுவில் யாருமே கிடைக்க மாட்டாங்க. அப்போது அர்ஜுனருக்கும் நாகக்கன்னிக்கும் பிறந்தவர் தான் அரவான். இவருக்கு இவங்க எதிர்பார்த்த அனைத்து லட்சணமும் அதில் இருக்கும், அடங்கியிருக்கும் அப்படின்னு சொல்லி அர்ஜுனருக்கும் நாகக்கன்னிக்கும் பிறந்தவர் தான் இந்த அரவான். அப்போது இவங்க எதிர்பார்த்த அந்த லட்சணம் அத்தனையுமே வந்து 3 பேருக்கு இருக்கும். யார் யாருக்குன்னா மகாவிஷ்ணுவுக்கு, அர்ஜுனருக்கு, அரவானுக்கு, 3 பேருக்குமே இருக்கும். அப்போது இந்த யுத்தத்தை அர்ஜுனர் நடத்துறதுனால அவங்களெல்லாம் வந்து இந்த போருக்கு பலி கொடுக்க முடியாதுன்றதுக்காக அரவான் கிட்ட போயிட்டு இவங்க ஒரு நாடகம் நடத்தி இந்த போருக்கு ரெடி ஆகிற மாதிரி பேசுவாங்க. அப்போ அந்த அரவான் வந்து இவங்களுக்கு ஒரு கோரிக்கை வைப்பார். எனக்கு வந்து நான் இந்த போரில் என்னை தன்னை வந்து பலி ஆகிறதுக்கு நான் வரேன், நான் ரெடி. ஆனால் எனக்கு இந்த சில சாங்கிய சம்பிரதாயம், அதாவது கல்யாணம் ஆகி நான் கன்னி பையனாக இருக்கேன், எனக்கு கன்னி கழிக்கணும், நான் வந்து தாம்பத்திய வாழ்க்கையில் இருக்கணும்னு சொல்லி அதெல்லாம் கேட்டு அந்த கோரிக்கையை வைக்கிறார். சரி ஓகே, நம்ம வந்து உடனே உனக்கு பொண்ணு பார்த்து நாங்கள் வந்து கல்யாணம் பண்ணி உனக்கு கன்னி கழிஞ்ச பிறகு இந்த போரில் வந்து நீ பலியாகலான்னு சொல்லி இவங்க ஊரெல்லாம் போயிட்டு பொண்ணு தேடுறாங்க. அப்போது இந்த போரில் பலியாகக்கூடியவருக்கு யாரோ கழுத்தை நீட்ட ரெடியாக இல்லை. இன்னைக்கு தாலி கட்டி நாளைக்கு தாலியை அறுக்கணும்னும் போது எந்த பொண்ணு முன் வருவாங்க? அதனால யாருமே வந்து முன் வரல. அப்போது என்ன பண்ணுறாரு விஷ்ணு வந்து, அவரோட நாடகம் தான் இது அத்தனையுமே, அவரோட நீலைகள் தான். அந்த நீலையில் விஷ்ணுவே என்ன பண்ணுறாரு, ஒரு அழகான ஒரு பெண் வடிவத்தில் மோகினி அவதாரம் எடுத்து நல்ல ஒரு பெண் வடிவத்தில் வராரு. வந்து அவர் முன் வந்து நான் அரவானை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லும்போது நல்ல அழகும் லக்க இருக்கும்போது அப்போது அரவான் வேண்டான்னா சொல்வார். அப்புறம் தாலி கட்டுறாங்க. தாலி கட்டி முடிஞ்சோடனே அன்று இரவு முதல் இரவு நடக்குது. அடுத்த நாள் காலையில் அவர் தலையை வெட்டிடுறாங்க. அரவானோட தலையை வெட்டினோடனே அவங்க விதவை கோலம் அடைகிறாங்க. ஸோ இதை வந்து மகாவிஷ்ணு வந்து ஆணாக இருந்து ஒரு பெண்ணோட உருவில் வந்து அரவானை மணந்ததுனால திருநங்கைகள் அத்தனை பேருமே தன்னை வந்து அப்படி நினச்சிக்கிறோம். நினச்சி அப்போ அந்த கல்யாண நேரத்தில் நம்ம ஒரு பெண் மனக்கோலத்தில் எப்படிலாம் இருக்கணுமோ அந்த மாதிரிலாம் தன்னை நாங்கள் வந்து அலங்கரிச்சுக்கிறோம். அலங்கரிச்சுக்கிட்டு அந்த தாலி கட்டுறது அதெல்லாம் நடத்திக்கிறோம். அப்போ தாலி கட்டுறது கூட அந்த பையன் கூட எங்களுக்கு மேட்சாக இருக்கணும், நல்லா அழகாக இருக்கணும் அப்படிலாம் பார்த்து சில விஷயங்கள்லாம் பண்ணுறோம். அப்போ அந்த தாலி கட்டக்கூடிய அந்த சடங்கு வந்து நடந்துடுது. அப்போ வந்து தாலி கட்டிக்கிறாங்க. ஒரு சடங்கு மொத்தம் 3 சடங்கு தான் இதில். அதில் முதல் சடங்கு தாலி கட்டுறது.
முடிஞ்சிச்சிங்களா? இரண்டாவது சடங்கு அன்றிரவு அரவனோட கன்னி கழிக்கும் ஒரு சடங்கு, இரண்டாவது சடங்கு அது முடிஞ்சிடுது. மூன்றாவது சடங்கு மறாவது நாள் தாலி அறுக்கிறது. ஸோ இப்போ வந்து எல்லாருமே வந்து மறாவது நாளே தாலி கட்டிக்கிறாங்க, தாலி வந்து அவுத்துக்கிறாங்க. அறுக்கிறாங்கன்னு நான் சொல்லலை, அவுத்துக்கிறாங்க. அதுக்கு ஆனால் வந்து அது முறைப்படி பார்த்தா 16 நாட்கள் கழிச்சு தான் வந்து அந்த தாலியை வந்து ரிமூவ் பண்ணுவாங்க, எடுப்பாங்க. தாலியை எடுத்து முறைப்படி ஒரு ஆண் பெண் எப்படி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வாழ்ந்து தான் கணவரை இழந்த பிறகு அந்த பொண்ணு என்னென்ன செய்வோமோ, சுற்றி சொந்தம் பந்தம் உறவுக்காரங்க எல்லாரும் வந்து என்னென்ன செய்வோம், அந்த சடங்கு எல்லாமே நடக்கும். நடந்து 15வது நாள் நைட்டு அவர் ஃபோட்டோலாம் வச்சு இரவு கற்பூரம்லாம் வெளியேந்து காட்டிட்டு வந்து அவர் பேரை சொல்லி பாட்டெல்லாம் நல்லா பாடுவாங்க. அந்த ஒரு வெள்ளை குதிரை பாட்டெல்லாம் வரும். பாடி அவருக்கு பிடிச்ச பலகாரங்கள்லாம் வச்சு படையல் போட்டு அடுத்த நாள் காலையில் அவரோட தாலி கட்டினதை கழட்டி அந்த பானையில் போட்டுட்டு எல்லாரும் சேர்ந்து கட்டி பிடிச்சி ஒப்பாரி வைக்கிறது, துக்கத்தை பகிர்ந்துக்கிறது, இது எல்லாமே நடக்கும். நடந்து முடிஞ்சு அந்த 16 நாட்கள், அதாவது எப்பவுமே பாருங்க, திருநங்கைகளை பொறுத்த வரைக்கும் நித்திய சுமங்கலி. திருநங்கைகளுக்கு வந்து கட்ட கட்ட தாலி வைக்க வைக்க பொட்டு. ஆனால் வருஷத்துல இந்த 16 நாட்கள் மட்டுமே கூத்தாண்டவரை வந்து தன்னோட புருஷனா மனசுல நினைச்சதுனால, முழுமையான பக்தி எங்ககிட்ட இருக்கிறதுனால அந்த 16 நாட்களுக்கு பூ இல்லாம பொட்டு இல்லாம வெள்ளை புடவையோடு நாங்க எல்லாருமே இருப்போம். இது வந்து எங்களுக்கு வந்து கடவுள் கொடுத்த வரம். நாங்கள்லாம் வந்து மிகப்பெரிய பாக்கியசாலின்னு வந்து இதில் சொல்லலாம். ஏன்னா இது யாருக்குமே அந்த மாதிரி அமைஞ்சிடாது. ஒரு இறைவனை தன்னோட புருஷனாக நினச்சி இந்த 16 நாட்கள் வந்து ஓட்டுறது. ஸோ நாங்கள் அதெல்லாமே முறையாக பண்ணிட்டு வருவோம். எங்கள் திருநங்கை மக்கள் அனைவருக்குமே வந்து கூத்தாண்டவர் வந்து புருஷன்றதை விட எங்கள் எல்லாருக்குமே குலதெய்வம். அவர்கிட்ட போய் நாங்கள் ஒரு முறையிட்டு, அதாவது எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வருவோம், எல்லா சாமிகளை மனசுக்கு ஒரு திருப்தி இருக்கும். பட் கூத்தாண்டவர் கோயிலுக்கு போனோம்னா எல்லைக்கு அடங்காத ஒரு மகிழ்ச்சி இருக்கும், ஒரு சந்தோஷம் இருக்கும். அதை எப்படி சொல்லணும்னு தெரியல, அந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சி சந்தோஷம்லாம் அந்த கோவிலில் இருக்கும். அதே போல் நாங்கள் இந்த வருஷம் போய் ஒரு வேண்டுதல் வச்சோம்னா அடுத்த வருஷம் அந்த திருவிழா வரத்துக்குள்ள அது நடந்துடும். அது என்ன மாதிரி வேண்டுதலாக ஒன்றா இருக்கட்டும், முடியாத ஒரு காரியத்தை கூட எங்களுக்கு ஐயன் கூத்தாண்டவர் வந்து முடிச்சு கொடுத்துருவோம். அதுக்காக இதை கேட்டால் கிடச்சிருமா அதை அப்படிலாம் இல்லை, முறையாக நமக்குன்னு இருக்கும். இது கேட்டால் கடவுள்கிட்ட இருந்து நம்ம பெறலாம்ன்றதெல்லாம் கேட்கலாம். கேட்டால் அதெல்லாம் வந்து எங்களுக்கு நடக்கும். நாங்கள் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து இந்த கூத்தாண்டவர் கோயில் திருவிழாக்கு மட்டும்தான் போவேன்னு கிடையாது. நடுவில் எனக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குது, எப்போல்லாம் எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, மனசுக்கு ஒரு சந்தோஷம் வேணும் அப்படின்னா நினைக்கும் போதெல்லாம் போயிடுவேன். கோயில் காலியாக இருக்கும். அந்த கோயிலில் இருக்கிறவங்க மட்டும் வெளியே படுத்துட்டு இருப்பாங்க. காலியாக இருக்கும். போய் சாமி பார்த்துட்டு மனசு விட்டு நேருக்கு நேர் அவரை பார்த்து, அவர் கண்களை பார்த்து என்னோடய கோரிக்கைகளை, என்னோடய வேண்டுதலெல்லாம் சொல்வோம், எல்லாமே பண்ணுவோம். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த தாலி கட்டுறது கூட வந்து முதல் வருஷம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒருத்தவங்க வந்து தாலி கட்டுறாங்க அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு வருஷம் வந்து மஞ்சளில் வந்து தாலி கட்டுவாங்க. ரெண்டாவது வருஷம் வந்து வெள்ளியில் வந்து தாலி கட்டுவாங்க. மூணாவது வருஷம் பார்த்தீங்கன்னா கோல்டில் தாலி கட்டுவாங்க. இந்த 3 வருஷம்தான். இந்த 3 வருஷம் முடிஞ்சிச்சுன்னா நம்மளோட வேண்டுதல் கோரிக்கை எல்லாமே முடிஞ்சிச்சு. அதுக்கு அடுத்த வருஷம்லாம் நம்ம சும்மா ஜாலிக்காக தான் போகிறது, இறை வழிபாடு பண்ணுறது, வர்றது, இதுதான் இருக்கும். கூத்தாண்டவர் கோவிலை பொறுத்த வரைக்கும் திருநங்கைகள் மட்டுமே வந்து தாலி கட்டி அந்த பூஜைகள் பண்ணலை. சாதாரண ஒரு ஆணும் பெண்ணும் கூட வராங்க. சின்ன சின்ன குழந்தைகள் கூட வருது. அவங்களோட வேண்டுதல் அந்த ஊர் மக்கள் வைக்கிறாங்க. கூத்தாண்டவர் அதை நிறைவேற்றி கொடுக்குறாரு. அந்த சந்தோஷத்தில் வேண்டுதலை வந்து அவங்க நிறைவேற்றுறாங்க. இது எல்லாமே எங்கள் ஐயன் கூத்தாண்டவருக்கு அவர் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய சில அதிசயங்கள் இது அனைத்துமே.
திருவிழா நாட்களில் வந்து என்னென்ன நடக்கும் அந்த கோவிலில்?
நீங்கள் எப்போ பார்த்தாலுமே வந்து கூத்தாண்டவர் கோயிலுக்கு போனீங்கன்னா கருவறையில் பார்த்தீங்கன்னா கூத்தாண்டவருடைய தலை மட்டும்தான் இருக்கும். ஒரு ஊஞ்சல் இருக்கும். அந்த ஊஞ்சலில் அவரோட தலை மட்டும் இருக்கும். நல்லா பூவில் வாசனையான பூக்கள்லாம் போட்டு இருப்பாங்க. நல்லா இருக்கும் கோவில். அந்த திருவிழா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேருந்து ஒவ்வொரு உறுப்புகளும் அவருக்கு வரும். கை ஒரு ஊர்லேருந்து, கால் ஒரு ஊர்ல, இது எல்லாமே வரும். இது அனைத்தையுமே ஒன்று சேர்த்து தேரில் அவரை உட்கார வச்சு அனைத்து உருவங்களே வச்சு தான் அன்னைக்கு ஒரு நாள் தான் அந்த ரதமில் வந்து இது அனைத்துமே வரும். வந்ததுக்கப்புறம் மறாவது நாள் தலையை மட்டும் வெட்டி எடுப்பாங்க. எடுத்து அந்த தலையை மட்டும்தான் கருவறையில் வந்து வச்சுருப்பாங்க. அது ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த போர் நடக்கும்போது அந்த கூத்தாண்டவர் வந்து அரவன் வந்து அவங்க அப்பா கிட்ட அர்ஜுனன் கிட்ட வந்து கேட்பார். அதாவது நான் மடிஞ்ச பிறகு இந்த போரில் என்ன நடக்குது, என்ன நான் நடந்துட்டு இருக்குன்றதை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வரம் கேட்கறதுனால அந்த தலைக்கு மட்டும் அந்த உயிரை கொடுப்பாங்க. அந்த 16 நாட்களும் அந்த தலைக்கு உயிர் இருக்கும். அந்த தலை வந்து அந்த போர் என்னென்ன பண்ணுறாங்க, யார் யார் ஃபைட் பண்ணுறாங்க, சண்டை போட எல்லாத்தையுமே வந்து அந்த தலை பார்த்துட்டே இருக்கும். அதனால தான் அந்த தலையை மட்டும் கருவறைக்குள்ளே வந்து வச்சுருக்காங்க. அந்த தலை வச்சதுக்கு உண்டான அர்த்தம் இதுதான். இறை தேடி மக்கள், ஆன்மீக மக்கள் அனைவருக்குமே நன்றி. கூத்தாண்டவருடைய வரலாறை ஓரளவுக்கு தெரிஞ்சிருப்பீங்க. கூத்தாண்டவரோட வரலாறு தெரிஞ்சவங்க அத்தனையுமே சித்ரா பௌர்ணமிக்கு கூத்தாண்டவர் ஆலயத்துக்கு போங்க, ஐயனை பாருங்கள். அனைவருமே நல்லா இருப்போம். இறை தேடி ஆன்மீக சேனலுக்கு நன்றி.
நன்றி.